வணக்கம். இன்றைக்கி வந்து இப்போ இந்த ஃபோட்டோவில் இருக்கிற கூடை ஃப்ளவர் டிசைன், இது சிவன்கண் நார்மல் கண்டு ஒயரில் ரன்னிங் ஒயரில் தான் போடுறோம். அது வந்து எப்படி இப்போ அந்த ரெண்டு ரெண்டு லைன் எப்படி வருது, ஃப்ளவர் டிசைன்னா அந்த பிளாக் கலரில் வர்றது பிளாக்கில் அந்த க்ரீன் வந்து ரவுண்ட் ரவுண்டாக தெரியிற மாதிரி வரும். அது இதில் அவ்வளோ இது வந்து இது க்ரீன் இருக்கிற இடத்துல பிளாக்கும் பிளாக் இருக்கிற இடத்துல க்ரீனும் போட்டிருந்தா இன்னும் நல்லா அழகாக இருந்திருக்கும். இது எவ்வளோ ஒயரு எவ்வளோ கட் பண்ணேன் என்ன எப்படி அந்த மெஷர்மெண்ட்டு மட்டும் சொல்கிறேன். அது கொஞ்சம் கார்னர்லாம் மூணு மூணு லைன் வந்துருச்சு. இது வந்து பேரட் க்ரீனில் பதினெட்டு ஒயரு ஒம்பது அடியில் கட் பண்ணேன். பிளாக் கலரில் பதினாறு ஒயரு ஒம்பது அடியில் கட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் நம்மளுக்கு லென்த் வைஸ் வந்து பிளாக் கலரில் பதினாறு நாட்டும் பேரட் க்ரீனில் பதினெட்டு நாட்டும் வந்திருக்குது. அது அடுத்த ஃபோட்டோவில் காட்டுற ஃபுல் டீட்டெயில்டு வீடியோ நான் அதை எடுக்கலை. அதுக்கப்புறம் வந்து மொத்தமாக ஹைட் வந்து இருபத்தி ஏழு நாட்டு வந் போட்டேன். போட்டு ஒரு இது மடக்கிட்டேன். பதினாறு நாட்டு வந்து அகலத்தில் நம்மளுக்கு வந்திருக்குது. இப்போ அது எப்படி அந்த டிசைன் ஆரம்பித்து எப்படி போட்டேங்கிறத நான் அடிபாகத்தை மட்டும் காட்டுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு நட் நடுவில் ரெண்டு லைன் பேரட் க்ரீனில் ஆரம்பித்து ரெண்டு ரெண்டாக ரெண்டு ரெண்டாக ரெண்டு பேரட் க்ரீன் ஆரம்பித்தேன். க ரன்னிங் ஒயரும் கண்டு கண்டு ஒயர், அதாவது கண்டு ஒயரும் பேரட் க்ரீனு, கட் பண்ண ஒயரும் பேரட் க்ரீன் ரெண்டு நாட் போட்டுட்டு பிளாக் ரெண்டு க்ரீன் ரெண்டு பிளாக் ரெண்டு க்ரீன் ரெண்டுன்னு அந்த ரெண்டு லைனையும் போட்டு முடிச்சேன். முதல்ல ஒரு லைன், அடுத்த ஒரு லைன், அதுக்கப்புறம் அதுக்கு கீழேயும் மேலேயும் ரெண்டு பிளாக்கு, ரெண்டு லைன் பிளாக், ரெண்டு ரெண்டு லைனு, அதுக்கப்புறம் ரெண்டு ரெண்டு லைனு பேரட் க்ரீன், அதுக்கப்புறம் ரெண்டு ரெண்டு லைனு பிளாக்கு, அந்த மாதிரி போட்டு இது போட்டேன். ஆனால் நாலு கார்னர்லேயும் மூணு மூணு க்ரீ பேரட் க்ரீன் லைன் வந்துருச்சு. அது ஃபுல் பேஸ்கட் ஆனதுக்கப்புறம் காட்டுறதுல உங்களுக்கு நல்லா தெரியும். அது அம் திருப்பி ஒரு சின்ன கூடை போட்டு அது கரெக்டாக போட்டிருக்கிறேன். அதை மறுபடியும் அடுத்த வீடியோவில் போடுறேன். இப்போ பாருங்கள், இங்கே இந்த கார்னரில் வந்து நாலு பேரட் க்ரீன் ஒயரு அகலத்தில் சொல்லிகிட்ருக்கிறேன். பதினாறு ஒயர் மொத்தமாக பதினாறு லைன் போட்டிருக்கிறேன். நடுவில் ரெண்டு க க்ரீன் லைனு, மேலேயும் கீழேயும் ரெண்டு ரெண்டு பிளாக்கு, அதுக்கப்புறம் ரெண்டு ரெண்டு க்ரீனு, லாஸ்ட்டில் ரெண்டு ரெண்டு இது பிளாக்கு. அப்படி போடுறப்ப பதினாறு லைன் நம்மளுக்கு வந்து வந்துருந்தது. இது ஒரு ட்ரையலாக போட்டு, ஆனால் நாலு கார்னருக்கும் மூணு லைன், எல்லா இடத்துலையும் ரெண்டு லைன் ரெண்டு லைன் தான் வரணும். பட்டு கார்னர் நாலு பக்கமும் மூணு மூணு லைன் வந்துருச்சு. சரி, அதுக்கப்புறம் தான் ஒரு குட்டி கூட ஒன்றரை கட்டில் முக்கால் முக்கால் கட்டு ரெண்டு கலரில் போட்டு அது கரெக்டாக டிசைன் வந்தது.
இப்போ இதை வந்து சைஸு மட்டும் அதுக்கு தான் மெஷர்மெண்ட்டு மட்டும் சொல்லி காமிக்கலான்னு போட்டிருக்கிறேன். அதுக்கப்புறம் இதே சைஸில் நான் கரெக்டாக நாலு பக்கம் எல்லா சுற்றி வர எல்லா பக்கமே ரெண்டு ரெண்டு லைன் வர மாதிரி, இதுதான் சென்டர் லைன், அதை தான் காட்டுறேன். ரெண்டு சென்டர் லைன் தான் ஃபஸ்ட்டு ஆரம்பித்து நம்ம போடுறோம். இதுதான் பேஸு. இது பேஸை பார்த்தாவே இந்த மாதிரி போடலாம். ஆனால் கார்னர் நாலு பக்கமும் ஒரு ஒயர் ஆட் பண்ணால் தான் கரெக்டாக வரும். இது பிளாக் லைன் அடுத்தது, நட் நடு லைனுக்கு அடுத்தது இது மேலே பிளாக்கு, ரெண்டையும் போ போட்டு போடுறோம். இதுதான் நடு சென்டரில் போட்ட ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு போட்ட ரெண்டு லைனும். அதனால் இது வந்து பாருங்க ரெண்டு ரெண்டாக போட்டு ஒம்பது ரெண்டு வந்ததுனால பதினெட்டு நாட்டு, பிளாக்கில் பதினாறு நாட்டு வந்திருக்கு. இதுதான் ஃபுல் ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் நான் காட்டிகிட்டு இருக்கிறேன். அஞ்சு அஞ்சு ஒயர் ஹேண்டில் போட்டேன். ஏணிப்படி முடிச்சு தான் போட்டிருக்கிறேன். பாருங்கள், அந்த ஏணிப்படி முடி முடிச்சு போட்டால் கிராஸாக அதில் வருதில்ல உள்ளே, அதுதான் அது. கூட எல்லாம் பிக் சைஸாக நல்லா தான் இருக்குது. நான் இந்த கார்னரில் பார்த்தா தெரியும், மூணு லைன் க்ரீன் வந்துருச்சு. எல்லா பக்கமும் ரெண்டு ரெண்டே வரணும்னு பார்த்து வர கொஞ்சம் அது எனக்கு தெரியல எப்படி வைக்கிறதுன்ட்டு. அடுத்தது குட்டி கூடையில் ட்ரையல் பார்த்து அது சரியாக வந்திருக்குது. அது இதுக்கு அடுத்த வீடியோவில் நான் அப்லோட் பண்ணுறேன். ரெண்டு சைடும் பாருங்கள், கார்னரில் மூணு மூணு லைன் வந்துருச்சு. ஆனால் கூட சூப்பராக இருக்குது, டிசைனும் நல்லா வந்திருக்குது. அந்த ஃப்ளவர் ஃப்ளவராக தெரிகிற மாதிரி நடுவில் பிளாக் கலந்து வர்றப்ப. இது வந்து ஃபுல் டீட்டெயில்டு வீடியோ அப்புறமா போடுறேன், அப்புறம் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப இதே இது இதை விட நான் நல்லா புரியிற மாதிரி நல்லா ஃபுல்லாக டீட்டெயில்டாக சொல்லி போடுறேன். இது வந்து ட்ரையலுக்கு போட்டது. Okay, thank you.